Hi hello friends, welcome to all. So இன்றைக்கான வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா குரூப் 2 எக்ஸாம் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அதில் வந்து நிறைய ப்ராப்ளம், கொஷின் பேப்பர் வந்து டஃப்பாக கேட்டிருக்காங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வந்து நான் ஈஸியாக கேட்டிருக்காங்க, தமிழில் வந்து கஷ்டமாக கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு இஷ்யூ வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து குரூப் 2 எக்ஸாம் வந்து முடிஞ்சிருச்சு, ஓகேங்களா? ஸோ முடிஞ்சதை அப்படியே விட்டுருங்க. ஸோ அதையே நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கு நம்மளால் வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியாது, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு 2024 வந்து என்ன பண்ணலாம், படிக்கலாமா? குரூப் 4 வந்து கண்டிப்பாக வரும், படிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத யோசிங்க. ஸோ குரூப் 2 எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஸோ இனிமேல் வந்து ரீ எக்ஸாமும் வைக்க மாட்டாங்க. ஸோ அதனால் அதை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்காம ஸோ நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எல்லாரும் வந்து தயாராகுங்க. ஸோ குரூப் 2 எக்ஸாம் இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 150க்கு மேலே எடுத்திருந்தா கூட சேஃப் ஜோன் தான், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க நீங்கள் வந்து மெயின்ஸுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு தயாராகிருங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கு கீழே எடுத்தவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா tnpsc கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே டஃப்பாக வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சிலபஸ் வந்து அனலைஸ் பண்ணி நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ இனி வரக்கூடிய எக்ஸாமை வந்து நல்லா வந்து எழுதணும், ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்மளை நம்ம தயார்படுத்திக்கணும். ஸோ நடந்து முடிஞ்ச எக்ஸாமை பற்றி யோசிக்காமல் ஸோ இனிமேல் வந்து நம்ம இதில் என்ன மிஸ்டேக் பண்ணோம், ஸோ நெக்ஸ்ட் எக்ஸாமில் வந்து அந்த தப்பை பண்ணக்கூடாது அப்படின்னு யோசித்து எல்லாரும் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் குரூப் 4 எக்ஸாம் வந்து வருமா வராதா அப்படிங்கிற ஒரு டவுட்டும் இருக்குது. ஸோ அதனால வந்து படிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு சில பேர் வந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ அப்படி வந்து நம்மளுக்கு கால்ஃபர் வந்ததுக்கு அப்புறமா படிக்கலாமா அப்படின்னு ஒரு சில பேர் இருப்பீங்க. ஸோ நெக்ஸ்ட் குரூப் 4 எக்ஸாம் வந்து கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதனால வந்து எல்லாருமே இப்போதையிலேருந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ இப்போதையிலேருந்து படித்தாதான் நம்ம வந்து அந்த அளவுக்கு நம்மளை தயார்படுத்திக்க முடியும். குரூப் 4 கொஷின் பேப்பர் வந்து எந்த அளவுக்கு டஃப்பாக கேட்டாலும் நம்ம வந்து ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து நெக்ஸ்ட் இயர் குரூப் 4 எக்ஸாம் வந்து வரும். ஸோ அதனால் எல்லாருமே வந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் இயர் குரூப் 4 எக்ஸாம் வந்தால் எந்த மாதத்தில் வந்து எக்ஸாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியும் நிறைய பேருக்கு வந்து ஒரு கொஸ்டின் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இயர் குரூப் 4 வந்துச்சுன்னா ஜூன் அல்லது ஜூலையில் தாங்க எக்ஸாம் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து கிட்டத்தட்ட வந்து நம்ம இந்த அக்டோபரை கவுண்ட் பண்ணோம்னா நமக்கு வந்து ஒரு 9 மந்த் இருக்குது. ஸோ இந்த 9 மந்த்தை வந்து நம்ம ப்ராப்பராக வந்து ஷெட்யூல் போட்டு படித்து நம்ம ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக குரூப் 4 எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ அதனால் நெக்ஸ்ட் இயர் குரூப் 4 வந்து ஜூன் அல்லது ஜூலையில் தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நெக்ஸ்ட் இயர் குரூப் 4 எக்ஸாமும் கண்டிப்பாக வரும். ஸோ அதனால் வந்து எல்லாருமே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நெக்ஸ்ட் இயர் குரூப் 4 எக்ஸாம் வந்தாலும் தேர்வு எழுதக்கூடிய அந்த போட்டியாளர்களுடைய எண்ணிக்கையும் எப்படி இருக்கும்னா அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ குரூப் 2 எக்ஸாமில் விட்டுருப்பாங்க நிறையா பேர், ஓகேங்களா? ஸோ கொஷின் பேப்பர் டஃப்பாக இருந்ததுனால நிறைய பேர் விட்டுருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு குரூப் 4 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால வந்து அந்த எக்ஸாம் எழுதக்கூடிய அந்த போட்டியாளர்களுடைய எண்ணிக்கையும் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால வந்து அந்தளவுக்கு நம்மளை வந்து தயார்படுத்திக்கணும். அதனால இப்போதையிலேருந்து படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ இப்போதையிலேருந்து படித்தா மட்டும்தான் ஸோ குரூப் 4 எக்ஸாமை வந்து நம்ம கிளியர் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து இப்போதையிலேருந்து, அதாவது இந்த அக்டோபர் மாதத்துலேருந்து படிக்க வந்து எல்லாரும் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 120 நாட்கள் இருக்குது. ஸோ இந்த 120 நாட்களில் வந்து நீங்கள் ஒரு ஷெட்யூல் வந்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்டடி பிளான் ரெடி பண்ணி அதன்படி வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ எல்லாரும் வந்து நல்லா படிங்க. குரூப் 2 எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. இனிமேல் அதை பற்றி நம்ம பேசுகிறதுலையும் அதை நினச்சிட்டே உட்கார்ந்துருக்கிறதுலையும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஸோ அதனால் வந்து முடிஞ்சு போனது முடிஞ்சு போனது தான். வரக்கூடிய நாட்களை நல்லா பயன்படுத்தி நெக்ஸ்ட் இயர் குரூப் 4 எக்ஸாம் எழுதணும்னா எல்லாருமே வந்து கிளியர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து எல்லாருமே நெக்ஸ்ட் இயர் குரூப் 4 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இனி நெக்ஸ்ட்டு வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து எப்படியெல்லாம் குரூப் 4 எக்ஸாமுக்கு, அதாவது ஃப்ரெஷர்ஸ் இருந்தீங்கன்னா எப்படியெல்லாம் குரூப் 4 எக்ஸாமுக்கு படிக்கலாம், ப்ளஸ் வந்து உங்களுக்கான ஷெட்யூல் எல்லாத்தையுமே வந்து நான் ரெடி பண்ணி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ அதனால் வந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கனாலும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you to all.